நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya DJ. ஆன்மாவின் கதவுகள் கண்கள் அப்படின்னு சொல்கிறது போல் எப்படி மனித உடலுக்கு கண்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதுபோல் மனித வாழ்க்கையில் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தியவர் ஐயா காமராஜர். கண்களை வச்சு உலகத்தையும் இயற்கையோட அழகையும் ரசிப்பது போல கல்வின்ற கண் கொண்டு தமிழ்நாட்டோட எழுத்தறிவு விகிதத்தை அதிகரித்தவர் ஐயா அவர்கள். தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களின் குறிப்பாக கல்வி கற்க இயலாத நிலையில் இருந்த பாமர எளிய மக்களுக்கும் கல்வி சென்று சேரணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட வாழ்ந்தவர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு விருதுநகரில் ஐயா குமாரசுவாமிக்கும் சிவகாமி அம்மாவுக்கும் ஜூலை பதினைந்தாம் தேதி பிறந்த காமராஜர் அவர்கள் இளமை பருவம் கடின உழைப்பும் சவால்களும் நிறைந்ததாகவும் இருந்துச்சு. அதுக்கான காரணம் அவர் இளமையாக இருக்கும்போதே அவரோட அப்பா இருந்துட்டார். அதனால் கல்வி கற்கும் வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு. தன் மாமாவின் துணிக்கடையில் பணி செய்தார். தன்னோட பதினாறாவது வயதில் காங்கிரஸ் தலைவர் வரதராசலு நாயுடு அவர்களோட பேச்சால் கவரப்பட்டு அரசியல் உறுப்பினராக சேர்ந்து ஆர்வத்தோட அரசியல் கற்க ஆரம்பித்திருக்கிறார். அரசு பணிகளில் மாணவர் சேர்க்கை அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரிக்க ஐயா அவர்கள் கொண்டு வந்த மதிய உணவு திட்டமே இன்று ஒன்றியத்தால் பின்பற்றப்படுகிறது என்பதும் அனைவரும் அறிந்ததே. வறுமை நிலையில் உள்ள குழந்தைகளோட கல்வி கற்கவும் அவர்கள் பள்ளி இடைநிற்றலை தடுக்கவும் தமிழ்நாடு அரசு தற்போது பின்பற்றும் திட்டம்தான் இந்த மதிய உணவு திட்டம். பசியுடன் இருக்கும் குழந்தைகள் எப்படி படிப்பில் கவனம் செலுத்த முடியும் என்பதை உணர்ந்த அவர்களுக்கு உணவும் கல்வியும் அளிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மதிய உணவு திட்டத்தை அனைத்து அரசு பள்ளிகளிலும் கொண்டு வந்தார். ஏழை மாணவர்களுக்கு வசதி படைத்த மாணவர்களுக்கும் இடையே உடை வேற்றுமையால் ஏற்ற தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது அப்படின்ற நோக்கத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அனைவருக்கும் கல்வி சீருடை வழங்கும் திட்டத்தையும் தொடங்கினார். அவர் ஆட்சி புரிந்த ஒன்பது ஆண்டுகளில் பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகமாக உயர்ந்துச்சு. இதோட பாகம் ஒன்று நிறைவு. அடுத்த அடுத்த பாகங்களில் நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Surya DJ. நன்றி, வணக்கம்.